வணக்கம் மொயின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, விடுதலை புலி அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள்
வீர மரணம் அடைந்து விட்டார். அவருக்கான ஒரு வீர வணக்கம் செலுத்தப் போவதாக வந்து அண்மை காலமாகவே ஒரு பேசு பொருள் காணப்படுகிறது. நடைமுறையில் கூட சில பேர் அதை முயற்சி செய்து வருகிறார்கள். அப்போ இது இவ்வாறு இருக்க விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மரணம் தொடர்பாக அல்லது அவருடைய உடல் விதைக்கப்பட்டது சம்பந்தமாக ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்.
அன்றைய காலத்தில் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த தயாமோகன் அவர்கள் முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன விடயம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மரணிக்கிறதுக்கு முன்பு, அதாவது அக்டோபர் மாதம் அவர் தான் சந்தித்து கதைச்சதாகும். மட்டக்களப்பில் இருந்து அவர் அந்த நேரத்தில் மட்டக்களப்பில் இருந்தார். மட்டக்களப்பிலிருந்து பிறகு முருகண்டியில் வச்சு சந்திச்ச என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்.
சந்தித்து கைத்ததாக.
சந்தித்த பிறகு பல விஷயங்கள் அளவலாவிட்டு தாங்கள் போயிட்டோம், தங்களுடைய குழுவோட போயிட்டோம் என்ற விடயத்தையும் சொல்லிட்டு பிறகு துவாரகா அவர்கள் தான் முதலாவதாக இருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் துவாரகா அவர்கள் தான் முதலாவதாக வீரமரணம் அடைகின்றார் என்ற விஷயத்தையும் அவர் சொல்கின்றார்.
இதே நேரத்தில் அண்மையில் கூட துவாரகா அவர்களுடைய முகம் வந்து ஒருவரை அடையாளப்படுத்தி இவர் தான் துவாரகா என்ற ஒரு பெரும் அரசியல் ஒன்று நடைபெற்றது. அது உண்மை பொய்யா என்பது கூட tamil மக்களுக்கு விளங்கையில் அப்படி
ஏனென்றால் அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செஞ்சு சொல்லியிருந்தார்.
செய்யப்பட்டதுன்னு சொல்கிறார்கள். அது உண்மையாகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு எந்த ஒரு சாதாரண ஒரு tamil மகனாக வந்து நான் அதை எவ்வாறு விளங்கிக் கொள்வேன் என்றதுதான் இங்கே இருக்க முக்கியமான கேள்வி.
அது மட்டும் இல்லாமல் இந்த விடுதலை புலிகள் சம்பந்தமான கருத்தியல்கள் மற்றும் எங்களுடைய ஈழப் போராட்டம் சம்பந்தமான கருத்தியல் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சந்ததிக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதுவே அடுத்த தலைமுறை கண்டு அந்த விஜயத்தின் ஒரு மேல்பாங்கான விஷயங்கள்லாம் கூட தெரிஞ்சிருக்கு.
இதில் கூட தலைவருடைய உடல் புதைக்கப்பட்டிருக்கிறது அல்லது வந்து தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்பதில் கூட பெரும் ஒரு அரசியல் காணப்படுகிறது. ஏனென்றால் தலைவருடைய நற்பெயரை கெடுப்பதற்காக வந்து சில பேர் சதித்திட்டம் செய்யலாம் என்ற ரீதியில இதை பார்க்க வேண்டும்.
உண்மையிலே தலைவர் வீரமரணம் அடைந்து விட்டு அவருடைய உடல் அங்கு அன்றைய விதைக்கப்பட்டு விட்டது என்கின்ற விஷயமும் பல இடங்களில் வந்திருந்தது. ஒரு சிலர் வந்து தலைவர் இல்லை இன்னும் உயிருடன் இருக்கின்றார் என்ற விடயம் வந்திருந்தது. இந்த இரண்டு விடயங்களையும் வைத்து நிதி சேகரிக்கும் திட்டங்கள் நடைபெறுகின்றனவா என்கின்ற கேள்வியும் பலர்கிட்ட எழுந்திருந்தது.
அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தில் பார்க்கணும், உண்மையிலே tamil தேசியத்திற்காக வெளியில இருந்து செயற்படுகிற நல்லுள்ளங்கள் கூட இதால் பாதிக்கப்படலாம் என்றால் அவர்கள் நல்லதுக்காக கூட நிதியை சேகரிக்கலாம். ஆனால் இவ்வாறான ஒரு தவறான ஒரு கோணம் கூட அவர்களை பாதிக்கலாம் தானே.
பாதிக்கலாம். அடுத்த இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சொர்ணம் அண்ணாவினுடைய மூத்த மகள் அவர்கள் களமாடுகின்ற பொழுது மே 12ஆம் தேதி வந்து வீரமரணம் எய்துகின்றார். அந்த களமாடலில் வந்து துவாரகா அவர்களும் காயமடைந்திருந்தார். காயமடைந்த அடுத்த நாள் 13ஆம் தேதி
13ஆம் தேதி வீரமரணம் அடைந்து அவருடைய வித்துடல் புதைக்கப்பட்டிருக்கிறது.
வித்துடல் விதைக்கப்பட்டிருந்தது. அவருடைய வித்துடல் வந்து அந்த இடத்திலேயே விதைக்கப்பட்டிருந்தது என்ற விஷயத்தையும் யார் சொல்கிறார்னு பார்த்தீங்கன்னா தயாமோகன் அவர்கள் சொல்கின்றார். அப்போ அவருடைய வித்துடல் விதைக்கப்பட்ட சம்பந்தமாக விடுதலை புலிகள் அமைப்பிட்டிருந்தான் தகவல் வந்தது, அந்த போராளிகள்கிட்ட தான் தகவல் வந்தது.
தகவல் வந்தது
உண்மையிலேயே அன்றைய கால இப்போ ஏதாவது பிரச்சனை நடக்குமெண்டா ஏதாவது ஆதாரம் சேகரித்து வச்சிருந்தோம். ஆனால் முதல் அப்படி இல்லை.
சேகரிந்திருந்தோம்.
தெரியும் தானே உனக்கு, விடுதலை புலிகள் அமைப்பினர் இருந்தால் அங்கே எது தலைமையிட்டிருந்து வருதோ அதான் இறுதியானது.
இறுதியான முடிவு. ஆனால் அவர்கள் இல்லாமல் போன பிறகு அல்லது அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட பிறகு வந்து உண்மையான தகவல் வந்து வெளிவரவில்லை.
அவர்கள்
மௌனத்தை அவருடைய யுத்தம் மௌனித்த வரை
யுத்தம் மௌனித்த பிறகு இந்த தகவல்கள் வந்து வெளிவரவில்லை. இதை வச்சு இவ்வளோ பெரிய அரசியல் நடக்கும் என்று கூட தெரியாது என்கிற தான் சொல்லியிருந்தார்.
மக்களுடைய tamil தேசியத்தை நேசிக்கின்ற மக்களுடைய கடைசி நம்பிக்கை என்னென்றால் தலைவர் வந்து இறுதி வரை tamil மக்களோட தான் இருந்திருப்பார் என்ற ஒரு நம்பிக்கை வந்து காணப்படுகிறது.
இருந்திருப்பார்.
அந்த அவர் மீது இருக்கிற நற்பெயரை கெடுப்பதற்காக சில பேர் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவருடைய அந்த வீரமரணம் மற்றும் அவருடைய வித்துதல் விதைக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை வந்து தவறாக மக்கள் மத்தியில் திசை திருப்புகிறார்கள், சித்தரிக்கிறார்கள்.
சித்தரிக்கின்றார். சித்தரிப்பு நிகழ்ச்சிகள் சில இடங்கள் இருக்கு. அப்போ இவர் இன்னொரு விடயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, துவாரகா அவர்களுடைய வீரமரணத்துக்கு பிறகு 16ஆம் தேதி யார் வீரமரணம் அடைகின்றார் என்றால் மகன் சார்ல்ஸ் ஆண்டோனி அவர்கள் வீரமரணம் அடைகின்றார்.
மகன்
அதற்கு பிறகான காலகட்டத்தில் தான் இந்த பாலச்சந்திரன் அவர்கள் சம்பந்தமான விடயமும் வெளியில் வருது. பாலச்சந்திரன் அவர்கள் சூசி அவர்களோடு அனுப்பப்பட்டிருந்தார். சிறப்பு கடற்படை தளபதி சூசி அவர்களோடு அனுப்பப்பட்டிருந்த பொழுது அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன, பாலச்சந்திரனுடைய மரணம் ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறலாக இன்றும் பல நாடுகளால் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு கொடூரம்.
அந்த பிஸ்கெட் பையோடு அவர் இருந்த புகைப்படங்கள் கூட பல இடங்களில் பகிரப்பட்டிருந்தது. சரியா? அப்போ இந்த விடயம் மேற்கொள்ளப்பட்ட பிறகு அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறார். தலைவர் எவ்வாறு உயிரிழந்தார் அல்லது தலைவர் எப்போ உயிரிழந்தார் என்ற கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் மே 18 உயிரிழக்க இல்லை என்ற விஷயத்தை சொல்கிறார்.
அதற்கு முதல் நாள் உயிரிழந்திருக்கலாம் என்று அவர் சொல்றார்.
அவருடைய வீர மரணம் வந்து மே 17 தான் இடம்பெற்றிருந்தது. ஏனென்றால் அதற்கு முன்னரே நிகழ்ந்திருக்கலாம் என்ற விஷயத்தையும் அவர் சொல்கிறார். 17க்கு முன்னரே நிகழ்ந்திருக்கலாம், ஆனால் 17 எங்களுக்கு காதுக்கு வருது. 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே தான் இதை சரியான நேரம் தெரியலைன்னு சொல்கிறேன்,
ஆனால் அவர் எவ்வாறு உயிர் நீத்தார் என்றது வந்து தெரியாது என்று சொல்றார்.
தனக்கு தெரியாது. ஆனால் பிறகான காலகட்டங்களில் சில செய்திகள் வந்தது. இராணுவத்திற்கும் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் இடைவெளி குறைஞ்சு கொண்டு வருது, தூரம் குறைஞ்சு கொண்டு வருகின்ற காலப்பகுதியில் துப்பாக்கிகள் ரவைகள் இல்லாமல் போது அல்ல துப்பாக்கியை பயனற்று போகுதுன்ற கட்டம் வரைக்கும் தலைவர் தன்னுடைய கை துப்பாக்கி வச்சு தானே மரணித்து தன்னை வீரமரணம் அடைந்து கொண்டார் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். சில தலைவர்கள் உண்மையிலே சில தலைவர்கள் வந்து மக்களோடு மக்களாகவே இருப்பார்கள். உண்மையிலே அவர்களுடைய முடிவு வந்து எதிரிகள்ட கையில் இருக்காது என்ன சொல்கிறேன்.
இருக்கா இந்த இது
இதைத்தான் அவர் சொல்லிக் கொண்டு சொல்றார். மே 18 தலைவர் ஒளிந்திருந்தார், அவளை கொன்றோம் என்று இராணுவம் சொல்லியிருந்தது.
அதே நேரத்தில் வந்து இராணுவத்தினருடைய கதைகள் வந்து tamil தேசியத்தை நேசிப்பவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தலைவர் வந்து இராணுவத்துடன் கையில் கிடைக்கும் அளவிற்கு கோழை அல்ல அவர்.
அல்ல, அவருடைய அவர் சொன்னார் என்னுடைய ஒரு
அதான் அதில் நாங்கள் ஒன்று கவனிக்கணும், தலைவருடைய வீரத்தை அவமதிப்பதற்காக சில பேர் திட்டமிட்டு அந்த யாருடைய ஒரு உடலை கொண்டு வந்து காட்டி நிகழ்ச்சி நிரல் ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கலாம்.
நிகழ்ச்சி பரப்பப்பட்டிருக்கலாம். நிகழ்த்தப்பட்டிருக்கலாம். ஏன்டா தலைவர் சொல்ல சொல்றார், என்னுடைய ஒரு பாகத்தை கூட யாரும் கைப்பற்ற முடியாதுன்ற விடயத்தையும் சொல்லி.
இவ்வளோ பெரிய வீரன் இப்படி இறப்பதா என்று வந்து சொல்லுவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது காரணம்.
அது மட்டும் இல்லாமல் 17ஆம் தேதியே இவர்கள் அறிவிக்கின்றார்கள். யார்? 18ஆம் தேதியே நாங்கள் வெற்றி தினமாக கொண்டாடுவோம் என்று. யார்?
கொண்டாடுவோம்.
இராணுவத்தினர். அப்போ என்ன அர்த்தம்? 17ஆம் தேதியே தலைவருடைய வீரமரணம் நிகழ்ந்து விட்டது என்பதை அவர்களே அறிந்திருக்கின்றார்கள் என்று தயாமோகன் அவர்கள் சொல்கிறார்.
அதான் அப்போ அந்த உடல், அவர்கள் காட்டின உடல் வந்து யாருடையது
யாருடையது என்று கேள்வி இருக்கிறது. இன்னும் கூட பழ நெடுமாறன் அவர்கள் பேசினதை வச்சு பார்க்கின்ற பொழுது தலைவர் உயிருடன் தான் இருக்கின்றார் என்கின்ற விஷயமும் பரவலாக பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் தலைவர் உயிருடன் இருக்கின்றார் என்கின்ற விடயம் பேசப்பட்டால் அவர் எப்போது தன்னை வெளிப்படுத்துவார் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
கேள்வி.
அப்போ இது இவ்வாறு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இது
இதில் கூட பெரும் ஒரு அரசியல் காணம் இருக்குது. அப்போ இன்னொரு தலைவர் உருவாகக்கூடாது என்பதற்காக கூட சில அரசாங்கம் மேற்கொள்கிற விடயமாகவும் இருக்கலாம்.
இல்லை, இன்னொரு தலைவர் என்று நீங்கள் சொல்லிக்க இப்போ அடுத்தது இன்னொரு தலைவர் உருவாவதற்கான விஷயங்களும் பேசி பொருளாக மாறி இருக்கின்றது.
இதுதான் நான் கொஞ்சம் சொல்ல வரேன். இன்னொரு தலைவர் நான் சொன்னது வந்து தலைவரை மட்டும்தான், தேசிய தலைவர் இல்லை. தேசிய தலைவர் என்றுமே அவர்தான் என்பது வந்து tamil மக்களுடைய ஒரு விருப்பம்.
இப்படி ஒரு வீரன் உருவாகிவிடக்கூடாது என்கின்ற சொன்னதன் அர்த்தம் என்னென்னா, இப்படி ஒருவர் உருவாகி கூடாதா என்ற இடத்துல
இப்படி ஒரு வீரன் உருவாகுவாரா என்றது வேற கதை. ஆனால் தேசிய தலைவர் என்பது வந்து
இல்லை, அப்படி ஒரு மைண்ட் செட் இன்னுமே அரசாங்கத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது.
இருக்கிறது.
அப்போ இந்த அடிப்படையில் தான் தொடர்ந்துமே பல விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது தலைவர் அவர்களுடைய இந்த வீரமரணம் சம்பந்தமாக. உண்மையிலேயே இந்த வீரமரணத்தை நிகழ்த்துவது வந்து முறையானதா இல்லையா என்கின்ற விடயங்களை உங்களுக்கு என்ன உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ நீங்கள் கருத்துப்பட்டியில் தாராளமாக தெரிவிக்கலாம். என்றால் இது அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார், தலைவர் இருக்கிறாரோ இல்லையோ என்கின்ற அர்த்தப்படுத்தல்களையோ அல்ல நியாயப்படுத்தல்களையோ நிறுத்திட்டு தலைவர் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாரோ அதை tamil கட்சியை செய்வார்.
என்ன செய்திருப்பார்?
அவர் அரசியலுக்காக பேசியிருந்தாரோ இல்லையோன்றது வேறு விடயம். ஆனால் ஒரு வகையில் இந்த விடயம் மக்களுக்கானதாக பார்க்கப்படுகின்றது. என்ன சொல்கிறேன்?
அவர் கடைசி சிந்தனையாக இருந்திருக்கலாம். நான் இல்லாமல் போன பிறகு இந்த தன்னுடைய சிந்தனைகள் எடுத்து செல்பவர்கள் tamil மக்களாக இருக்கட்டும்.
tamil மக்களாக இருக்கட்டும் என்கிற விஷயத்தை சொல்கிறேன். அண்மையில் கூட தலைவருடைய ஒரு
இங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ தலைவர் இருக்கிறாரா இல்லையா, மீற வரணுமா இல்லையா என்பதை ஆய்வு செய்வதை விடுத்து தலைவர் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார், தன்னுடைய tamil தேசிய மக்களுக்காக அவர் என்ன செய்திருப்பாரோ அப்போ அதை எடுத்து செல்ல பாருங்கள்.
என்ற விடயத்தையும் அரசியல் என்றால் ஒன்று வந்து தலைவர் அரசியலில் இருந்திருக்க மாட்டார். அடுத்த வந்து அவர் பேசுகின்ற
ஒரு காலத்தில் சொல்கிற மாநகர சபை தேர்தல், மாகாண சபை தேர்தலில் இந்தியா என்ன கேட்டிருந்தது, அவர் இந்தியாவோட விருப்பம் நான் முதலமைச்சர் ஆகலாம் என்று அவர் கேட்டிருந்தார்.
மாகாண சபை தலைவர் பிரபாகரன் அவர் பேசிய சொல்றார், பிரபாகரன் தான் அப்போ முதலமைச்சரா என்று என்னை பற்றி இந்தியா பேசுகின்றது.
பேசுகிறது
ஆனால் நாங்கள் அதை முற்றாக மறுக்கின்றோம் என்றதன் மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, நாங்கள் மாகாண சபை தேர்தலை ஏற்றுக்கொள்ள, இந்த மாகாண சபை முறைமையை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏற்றுக்கொள்ளவில்லை. ம் ம்
அப்போ இருந்த காலகட்டத்தில் அதையும் விட மிகப்பெரிய ஒரு பிடிமானம் கிடைக்கும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம். நாங்கள் அப்போ அந்த விஷயத்தில் வந்து மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக பேசும்போது அவர் இந்த விஷயத்தை சொல்கிறார்.
நம்பிக்கை வரணும்,
அதில் இன்னொரு விஷயத்தை நான் கவனிக்கணும். வெறுமனே அவர் மாகாண சபை தேர்தலை மட்டுமே வெறுக்கல, அரசியல் பரப்புல பயணிக்கிறதையும் வெறுக்கிறார். போராட்ட வீரர்கள் வந்து அரசியலை கொஞ்சம் விலத்தி கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும்.
செலுத்திக்கொள்ளலாம்.
என்றால் செகுவேரா கூட தன்னுடைய அரசியல் பயணத்தில் இருந்து விலகி ஒரு ஏதோ ஒரு நாட்டுக்காக தொடர்ந்து போராடுகின்ற ஒரு நிலைமையில தான் இருந்தார்.
இப்போ நடைபெற tamil தேசிய அரசியலை பார்த்தாலே விளங்கலையா தலைவர் என்னத்துக்காக வெறுத்திருப்பார் என்று இந்த அரசியலை.
இப்போ tamil தேசிய அரசியல்வாதிகளுடைய அரசியல் இன்றளவிலும் கூட இந்த கட்சிகளுடைய பிளவை கூட தலைவர் எதிர்பார்த்த விடயமோ எதிர்பார்க்காத விடயமோன்றது வேறு விஷயம்.
ம்
ஆனால் அந்தளவு நம்பிக்கை அற்று போயிற்று. tamil தேசிய பாதை இன்னும் பயணிப்பதற்கான நம்பிக்கை அற்று போயிட்டுன்னு தான் சொல்லணும்.
tamil தேசியம்.
என்ன சொல்கிற tamil மக்களுக்கு அந்த அளவுக்கு
உண்மையில் உண்மையில் tamil மக்களுக்கு tamil தேசியம் அற்று போகல, tamil தேசிய பயணிப்பவர்கள் மீது இருந்த நம்பிக்கை அற்று போய்விட்டது 2009க்கு பிறகு.
நான் அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ tamil தேசிய பாதையில் பயணிக்கின்றோம் என்று முன்னே காலத்தில் சொன்னவர்களுடைய இந்த கால செயற்பாடுகள் மக்களுக்கு பிடிக்கல.
அப்ப விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவருடைய tamil தேசியம் எவ்வாறு இருந்தால் tamil மக்கள் தான் tamil தேசியமாக இருந்தது.
ம் ம் ம்
அப்ப இவர்களுக்கு இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் தான் இப்ப தலைவர்கள் என்று சொல்றவர்களுக்கு எப்படி இருக்கண்டா, tamil தேசியம் என்ற சொல்ல வைத்துக்கொண்டு tamil மக்களை ஆட்டி படைக்கிறார்கள்.
ம் ம் என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கொள்கையினுடைய விளக்கம் எப்படி இருக்கும் என்றால், விளக்கம் என்றால் அவ்வளோ பெரிய கொள்கை விளக்குற அளவுக்கு நாங்கள் பெரியாக இல்லை. tamil மக்களினுடைய இருப்பு தான் tamil தேசியம்.
tamil தேசியம்
அப்போ அந்த tamil மக்களுடைய இருப்பு உறுதியாக வேண்டுமென்றால் தமிழர்களுக்கென்று ஒரு நிலம் வேண்டும். அந்த நிலத்தினுடைய போராட்டமாகத்தான் இது இருந்தது.
இருக்கணும்.
அப்போ அதுதான் தமிழீழமாக அங்கே அந்த விடயம் பேசப்பட்டது.
அப்ப tamil தேசியம் என்பது tamil மக்கள் தான் tamil தேசியம்.
ம்
அப்போ இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் விட்ட பிள்ளை 2009 பிறகு tamil தேசியத்தை வைத்துக்கொண்டு tamil மக்களை கைவிட்டார்கள்.
ம்
tamil மக்களுடைய அபிவிருத்தி இல்லாமல் போயிட்டு, tamil மக்களுடைய கல்வி இப்போ ஓஎல் ரிசல்ட்ஸில் 9ஆம் மாகாணம் tamil வடமாகாணம், அப்போ கல்வி போயிட்டுது.
ம் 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 ம்
அப்போ கலாச்சாரம் என்று சில நீங்கள் கலாச்சார கட்டுப்பாடுகள் என்று தேவையற்ற கட்டுப்பாடுகளை விதித்து விதித்து உண்மையான tamil கலாச்சாரம் இல்லாமல் ஆக்கியாச்சு.
ம் ம்
அப்போ இப்படி tamil தேசியத்தை கொண்டு புதைத்தவர்கள் யார்? அந்த பெருமை யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க?
ம் tamil ஒரு சில tamil அரசியல்வாதிகளுக்கு அது போய் சேரும்.
வாதிகளுக்கு. அந்த ஒரு சில அரசியல்வாதிகள் யார் என்பதை மக்கள் சரியான முறையில் இனங்காணணும்.
ம்
சில நேரங்களில் நாங்கள் tamil தேசியம் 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 என்று மட்டும் கதைத்து tamil மக்களை மறந்து விட்டோம் என்பதுதான் உண்மை.
ம் tamil மக்களுடைய அரசியல் என்னன்றதை மறந்துட்டேன்.
மறந்துட்டோம். tamil மக்களுடைய தேவைப்பாடு, இப்போ இருக்கிற தேவைப்பாடு என்ன என்ற விடயத்தை நாங்கள் முழுமையாக மறந்துட்டோம் என்றதான் உண்மை.
ம் ம் அப்போ அந்த தேவைப்பாட்டை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு விடயமாக இனியாவது கொஞ்சம் அரசியல்வாதிகள் tamil தேசிய பரப்பில் ஒற்றுமையாக செயற்பட்டால் நல்லா இருக்குமென்றதான் மக்களுடைய தேவையாக இருக்கிறது.
ம் ம்
சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க. ஏனென்றால் நிறைய இடங்களில் விமர்சனம் பெறுது. அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறோம். நான் விமர்சனங்களை ஏன் எதிர்பார்க்கிறோம் என்றால் எங்களுடைய பிள்ளைகளை திருத்திக் கொள்வதற்காக. ஏனென்றால் tamil தேசிய பரப்பு சம்பந்தமாக எங்களை விட பார்வையாளர்கள் அதிகம் பயணித்திருப்பார்கள்.
திருத்திக் கொள்ளுங்க, பயந்துக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்ட விடயங்கள் சம்பந்தமான வரலாறு பார்வையாளருக்கு அதிகமாக தெரிந்திருக்கும்.
ம்
அவை அவர்கள் அவர்களுடைய சிந்தனைகளை கருத்துப்பட்டியில் தெரிவிக்கிறதன் மூலமாக
நாங்கள் கொண்டே ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நாங்கள் இன்றைக்கு முளைச்ச காலம்தான்.
அதான்
95 பிறந்தாக்கள் தான் நாங்கள். அப்போ எங்களுக்கு முதல் இருந்தவர்கள் அவர்கள் நேரடியான அனுபவம் இருக்குது.
அப்போ எங்களுக்கு அப்போ ஏன் அதை சொல்லணும்னா, இந்த கருத்துப்பட்டி என்றது ஒரு ஆவணம் தான்.
ம் ஆவணமா.
அந்த ஆவணங்களை பார்த்து இப்போ நாங்கள் மட்டும் பார்க்க மாட்டோம், அதை நிறைய பேர் பார்ப்பார்கள்.
ம்
அதில் கொஞ்சம் கெட்ட வார்த்தைகளை தவிர்த்துக் கொள்ளுங்க. அண்மை காலமாக நான் அதை டிலீட் பண்ணுற பெரிய விஷயம் மேற்கொள்ளாமல் இந்த நீக்கிடுவோம்.
அதெல்லாம் நாங்கள் நீக்கணும். தனிநபர் தாக்குதல் மேற்கொண்டால் நாங்கள் அந்த கருத்துப்பட்டியில் இருக்கிற எந்த செய்தியாக இருந்தாலும் நாங்கள் மேற்கொள்ளலாம்.
இந்த வரலாற்றை கொஞ்சம் கடத்துவதற்கான உங்களுடைய செய்திகளை நீங்கள் முரண்பாடுகள் வந்தால் பரவாயில்ல, கருத்துப்பட்டியில் முரண்பாடுகள் வந்தால் பரவாயில்ல, ஆனால் அதன் மூலமாக சில தகவல்கள் கடத்தப்படணும் என்றுதான் எங்களுடைய
ம் ஆனால் இறுதி முடிவு எங்களுடையது tamil தேசியம் என்பது tamil மக்கள்.
tamil மக்களுக்கானதான்.
அதற்காக நாங்கள் மற்ற மக்கள், அதற்காக மற்றவர்களுடைய தேசியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றில்லை, அவர்களுடைய தேசியத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், எங்களுடைய தேசியத்தையும் அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்காக ஏற்றுக்கொள்ள. ஆனால் tamil மக்களுக்குரிய ஏனென்றால் எங்களுடைய tamil தேசியம் என்றது எங்களுக்கான உரிமையாக நாங்கள் பார்க்கிறோம்.
நாங்கள் tamil தேசியம் அடிக்கடி கதைப்பதற்கான காரணம் என்றால் நாங்கள் ஒதுக்கப்படுகிறோம். அந்த ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் மீளணும் என்பதற்காக tamil தேசியம் நாங்கள் கதைக்கிறோம்.
tamil தேசியம்.
ஆனால் இன்னொரு தேசியத்துக்கு எதிராக இன்றுமே நாங்கள் கதைக்க மாட்டோம்.
தலைவர் கூட சிங்கள மக்களுக்கு சிங்கள மக்களுடைய விடயங்களுக்கோ எதிராக இல்லை,
மக்களுக்கு எங்களுக்கு எதிராக இல்லை. அவர் சிங்கள மக்களை தவறான வழிமுறையில் கூட்டிச் செல்கிற அரசியல்வாதிக்கு எதிரான போராட்டம்.
அரசியல்வாதிகளுக்கு எதிரான போராட்டமாகத்தான் இருந்தது.
அவர் பல இடங்களில் அதை சொல்லியிருக்கிறார்.
ஆகவே இந்த விஷயம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் ஒரு தெளிவுபடுத்தலை கொடுக்கணுன்றதுக்காக இந்த காணொலி நாங்கள் ஏற்கனவே எங்களோட இதில் பதிவு செஞ்சுருக்கோம், அவருடைய நேர்காணல். அதை நீங்கள் பார்க்கதாக பார்க்கலாம்.
அண்மையில் கூட இது இன்னொரு முக்கியமான விடயம். அண்மையில் கூட வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு நண்பர் அவர்கள் இருந்தார், நீங்கள் tamil தேசியம் tamil தேசியம்னு கேட்குறீங்க, அப்போ tamil தேசியத்தில் எங்களுக்கு இடமில்லை, ஏன் எங்களை பற்றி நீங்கள் கதைக்கலை என்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
ம்
அதுக்கு நான் சொன்னேன், எனக்கு tamil தேசியத்தை பற்றி நான் இப்போ அனுபவித்து வருகிறேன், ஆனால் இஸ்லாமிய சமூகத்தை பற்றி எனக்கு முழுமையாக தெரியாது. அப்போ தெரியாத எதை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடாது தானே.
ம் ம்
அதுக்காக தான் நாங்கள் உங்களுடைய பற்றிய சிந்தனையில் நான் கதைக்கல.
ம்
முழுமையாக உங்களுடைய இது பற்றி எனக்கு தெளிவு இருந்தால் நான் கட்டாயமாக அதை பற்றியும் கதைப்போம்.
ம் கதைப்போம் என்ற விஷயத்தையும் சொல்லி. ஆகவே இப்படியாக நிறைய விடயங்கள் தொடர்ந்து இந்த பரப்பில் பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தொடர்ந்தும் நீங்கள் எங்களோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.